வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். ஸ்ரீஹரிகோட்டாவில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கோடியே எண்பத்து ஆறு லட்சம் ரூபாய் செலவில் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்க மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. உலகின் தேவைக்கான திறன்மிக்க பணியாளர்களை உருவாக்கித் தரும் முயற்சியை இந்தியா முனைப்புடன் மேற்கொண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். M B B S, B D S உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு இவ்வாண்டும் ஓ எம் ஆர் தாள் முறையிலேயே நடத்தப்படும் என்று தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்துள்ளது. மகா கும்பமேளாவையொட்டி பத்து நாடுகளிலிருந்து வெளியுறவுத்துறை மூலம் அழைக்கப்பட்ட சிறப்பு தூதுக்குழுவினர் இன்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். ஆஸ்திரேலிய ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரெயேஸ் வரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஸ்ரீஹரிகோட்டாவில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கோடியே எண்பத்து ஆறு லட்சம் ரூபாய் செலவில் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஏவுதள கட்டுமானப் பணிகள் நான்கு ஆண்டுகளுக்குள் நிறைவடையும் என்று தெரிவித்தார். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதியக் குழுவை அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், ஊதியக் குழுவின் தலைவர் மற்றும் இரண்டு உறுப்பினர்கள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என்று கூறினார். ஏழாவது ஊதியக் குழுவின் கால வரம்பு இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு இறுதியுடன் முடிவடையவுள்ள நிலையில் எட்டாவது ஊதியக்குழு அதன் பரிந்துரைகளை அளிக்க போதுமான அவகாசம் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். எட்டாவது ஊதியக்குழு அமைக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு எடுத்துள்ள முடிவை வரவேற்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழாவில் இந்தோனேஷிய அதிபர் திரு பிரபோவோ சுபியாந்தோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்த அழைப்பை ஏற்று இந்தோனேஷிய அதிபர் இந்தியா வரவுள்ளார். அவரது இந்திய வருகை பல்வேறு இருதரப்பு உறவுகள் மற்றும் பரஸ்பர நலன் சார்ந்த பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான சாலை பயணத்தை உறுதி செய்ய மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் சாலை பாதுகாப்பு குறித்த தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவில் ஏற்படும் சாலை விபத்துகளில் உயிரிழப்போரில் சுமார் அறுபத்து ஆறு சதவீதம் பேர் பதினெட்டு முதல் நாற்பத்து ஐந்து வயதுடையவர்களாக உள்ளதாக கூறினார்.
கார்களில் பின் இருக்கையில் பயணம் செய்வோரும் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், மின்னணு பிரேக் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்துமாறும் வலியுறுத்தினார். சாலை பயணம் பாதுகாப்பானதாக அமைவதை உறுதி செய்ய தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதுடன் சாலை விபத்துகளால் ஏற்படும் விளைவுகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறும் அதிகாரிகளை திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டார். உலக அளவில் திறன்மிக்க பணியாளர்களை உருவாக்குவதில் இந்தியா சிறப்பாக செயலாற்றி வருவதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று எதிர்கால வேலைவாய்ப்புகள் என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் உரையாற்றிய அவர், உலக தரத்திலான திறன்மிக்க பணியாளர்களை பரஸ்பரம் மற்ற நாடுகளுடன் பகிர்ந்து கொண்டு பணியாளர் பற்றாக்குறையை போக்குவதற்கான முயற்சிகளையும் இந்தியா தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக கூறினார். தொழில் நிறுவனங்களின் தேவைக்கேற்ப தரமான பயிற்சியை அளித்து அனுபவமிக்க தொழிலாளர்களை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். திறன்மிக்க பணியாளர்கள் சுய வேலைவாய்ப்பு பெறுவதற்கான ஊக்குவிப்பு திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருவதாக அவர் கூறினார். நாட்டின் அடிப்படை தேவைக்கேற்ப திறன்மிக்க பணியாளர்களை உருவாக்கி வலுவான தொழில்நுட்பத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பத்து நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி ஓரு பேர் அடங்கிய சிறப்பு தூதுக்குழுவினர் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். மகா கும்பமேளாவின் நிகழ்வுகளை இக்குழுவினர் ஹெலிகாப்டர் மூலம் பார்வையிட்டனர். இந்த தூதுக்குழுவினர் வெளியுறவு அமைச்சகத்தின் அழைப்பின் பேரில் பிரயாக்ராஜ் வந்துள்ளனர். அவர்களை பாதுகாப்பாக தங்க வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகா கும்பமேளா நடைபெறும் அனைத்து பகுதிகளுக்கும் அவர்கள் சென்று பாரம்பரிய மற்றும் கலாச்சார நிகழ்வுகளை கண்டு ரசித்தனர். Fiji, Finland, Guyana, Malaysia, Singapore, தென்னாப்பிரிக்கா, டிரினிடாட், டொபாகோ, இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளிலிருந்து வந்திருந்த இந்த தூதுக்குழுவினர் மகா கும்பமேளா விழா மேடையில் பாரம்பரிய முறைப்படி கௌரவிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு.
புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு இவ்வாண்டும் ஓ எம் ஆர் தாள் முறையிலேயே நடத்தப்படும் என்று தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்துள்ளது. இந்த முகமை இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேசிய மருத்துவ குழுமம் இவ்வாண்டும் வழக்கமாக உள்ள நடைமுறையின்படியே இளநிலை நீட் தேர்வுகளை நடத்துவது என முடிவு செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வுகள் அனைத்தும் நாடு முழுவதும் உள்ள தேர்வு மையங்களில் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் நடைபெறும் என்றும் அதில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளான இன்று ஆம் ஆத்மி, பிஜேபி மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் மனு தாக்கல் செய்தனர். ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த திரு மணீஷ் சிசோடியா, திரு சௌரவ் பரத்வாஜ், திரு கோபால்ராஜ் ஆகியோரும், பிஜேபியின் திரு ஹரிஷ் குரானா, திரு மஞ்சீந்தர் சிங் சிர்சா, திரு ஆஷிஷ் சூட், திரு கபில் மிஸ்ரா ஆகியோரும் இன்று மனு தாக்கல் செய்தனர். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு சந்தீப் தீக்ஷித், அரீபா கான் ஆகியோரும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கலுக்கு பின் கட்சியினருடன் சாலைகளில் பேரணியாக சென்று தங்களது வேட்பாளர்களை மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தனர். கட்சியின் மூத்த தலைவர்களும் தலைநகர் தில்லியில் பல்வேறு சட்டப்பேரவைத் தொகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மிசோரம் மாநிலத்தின் புதிய ஆளுநராக திரு வி கே சிங் இன்று பதவியேற்றார். ஐஸ்வாலில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குவஹாத்தி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விஜய் பிஷ்னோய் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். திரு வி கே சிங் இதற்கு முன்பு ராணுவ தலைமை தளபதியாகவும் மத்திய இணையமைச்சராகவும் பொறுப்பு வகித்துள்ளார். உலக புகழ்பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று நிறைவு பெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று காலை துவங்கி கோலாகலமாக நடைபெற்று முடிந்துள்ளது. காளைகளை வளர்க்கும் பெண்கள் மற்றும் திருநங்கைகள் பங்கேற்று தங்களது வீரத்தை வெளிப்படுத்தினர். போட்டியில் ஐநூறு மாடுபிடி வீரர்களும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காளைகளும் அவிழ்த்து விடப்பட்டன. காளை அடக்கிய வீரர்களுக்கு இருசக்கர வாகனம், தங்கக்காசு, வெள்ளிக்காசு, சைக்கிள் உள்ளிட்ட ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசை இருபது காளைகளை பிடித்த சிவகங்கை மாவட்டம் பூவந்தியைச் சேர்ந்த அபிசித்தர் என்ற மாடுபிடி வீரர் பெற்றார். அவருக்கு ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பிலான நிசான் கார் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் அமெரிக்காவில் உள்ள ஹூஸ்டன் பல்கலைக்கழக தமிழ் இருக்கை சார்பாக கன்றுடன் கூடிய கறவை பசுவும் இன்று வழங்கப்பட்டது. அதேபோன்று ஜல்லிக்கட்டில் சிறந்த காளையாக சேலத்தைச் சேர்ந்த பாகுபலி என்ற காளை முதல் பரிசான டிராக்டரை பெற்றது. ஒன்பதாவது சுற்றுடன் நிறைவடைந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுபத்தி ஏழு பேர் காயமடைந்த நிலையில் பலத்த காயமடைந்த பதினோரு பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
ஆஸ்திரேலிய ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரெயேஸ் வரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் நெதர்லாந்தின் ரோபின் ஹாசே, கசகஸ்தானின் அலெக்சாண்டர் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீஹரிகோட்டாவில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கோடியே எண்பத்து ஆறு லட்சம் ரூபாய் செலவில் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்க மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. உலகின் தேவைக்கான திறன்மிக்க பணியாளர்களை உருவாக்கித் தரும் முயற்சியை இந்தியா முனைப்புடன் மேற்கொண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு இவ்வாண்டும் ஓ எம் ஆர் தாள் முறையிலேயே நடத்தப்படும் என்று தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்துள்ளது. மகா கும்பமேளாவையொட்டி பத்து நாடுகளிலிருந்து வெளியுறவுத்துறை மூலம் அழைக்கப்பட்ட சிறப்பு தூதுக்குழுவினர் இன்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். ஆஸ்திரேலிய ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரெயேஸ் வரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.